நேயர்களே, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை பற்றி எல்லாருக்கும் நல்லபடியாக நல்லா தெரியும். ஏன்னா ஒரு பிரம்மாண்டமான கோயில், அற்புத கலைநயத்தோடு இருக்கக்கூடிய ஒரு கோயில், ஒரு அம்மன் கோயில். இந்த புதன் அந்த கோயில் பார்த்துருக்கீங்கன்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பார்த்தீங்கன்னா புதனோட பரிகார தலமாக சொல்கிறாங்க. புதன் வந்து ஜாதகத்தில் வந்து புதன் வீக்காக இருக்கிறவங்க, புதனால வந்து நமக்கு ஏதாவது ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை வரணும்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு அடிக்கடி நீங்கள் போயிட்டு வர போயிட்டு வர அதன் சம்பந்தமான பல விஷயங்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சாதகமாகுங்க. அதனால வந்து திருவெண்காடு போய் தான் புதன் பகவானை வந்து பரிகாரம் பண்ணணும்னு இல்லை. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போக போகவே வந்து புதன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாகும். அதனால மதுரை மீனாட்சி அம்மனை பொறுத்த வரைக்கும் புதன் பரிகார தலமாக தான் நீங்கள் பார்க்கணும்.